வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையானது வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில், அதுவும் கடந்த ஒரு வாரம் கூட சொல்ல முடியாது, கடந்த புதன்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சரிஞ்சிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ஐயாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு சவரனுக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரமா காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வரல. அடுத்து இருபத்தி நாலு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தொன்னு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி எட்டா காணப்படுது. இது சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதே விலை ரெண்டாயிரத்தி அறுநூறு குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள், அதாவது சிறப்பான வாய்ப்புகள் அமைந்திருக்கவில்லை. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்து பதினாறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த நேரத்திலையும் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே போறதுக்கான வாய்ப்புகள் வாரத்தோட முதல் நாள்லேயே இருக்கவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு காணப்படவில்லை. வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறுங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமா இந்திய பங்குச்சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றங்களை கண்டுட்டு இருக்கு. இது எந்த நேரத்திலும் எண்பதாயிரம் புள்ளிகளை கடக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இருந்தார் இல்லையா, அந்த ரெசிப்ரோக்கல் வரியை தொண்ணூறு நாட்கள் நிறுத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி கிடைத்ததுலேருந்தே வந்து தங்கத்தோட விலை சரிஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த வர்த்தக போரானது ஒரு அளவை தாண்டி போனதுனால மீண்டும் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலமா அதை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. அதே போல இந்த வர்த்தக போருக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சைனால வந்து ஒரு சில கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருக்கு. அதே போல வந்து சைனாவுக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸா இந்தியாவை அமெரிக்காவும் பார்த்துட்டு இருக்க வேலையில இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாகும்.